நம்பிக்கையினுடைய அடிப்படையில் தான் உலகமே இயங்குது. அதனால்
கூட்டணி தொடர்பு இதுவரை யாராவது பேசியிருக்காங்களா?
பேசினாங்க, பேசிகிட்ருக்கோம், பேசுவோம்.
சவுண்டு வரலல்ல?
சில நாட்களுக்கு முன்னாலே 4-5 நாள் விருப்ப மனு வாங்கினோம்.
109.
4109 பேர் விருப்ப மனு தாக்கல் செய்தார்கள். இன்றைக்கு 2-3 நாட்கள், இன்று, நாளை, நாளை மறுநாள் நேர்காணல். விருப்ப மனு பிறகு அவர்களை நேர்காணல் செய்ய இருக்கின்றோம், செய்து வருகிறோம். இன்றைக்கு எத்தனை மாவட்டம்?
13 மாவட்டம்.
13 மாவட்டங்கள் இன்றைக்கு நேர்காணல். 13 மாவட்டங்களை சார்ந்தவர்கள் கொடுத்த விருப்ப மனுவின் அடிப்படையில் அவர்களை கூப்பிட்டு நேர்காணல் செய்து முடிவெடுக்க இருக்கிறோம்.
ஐயா, தொடர்ந்து கூட்டணி தொடர்பான ஏதாவது முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குங்களா?
கூட்டணி தொடர்பாக என்ன நாங்கள் முடிவு செய்யவில்லை.
ஐயா
பீகாரை சேர்ந்த
ஐயா, இப்போ தொடர்ந்து ஐயா 2-3 நாட்களா அதாவது திமுக அரசுக்கு எதிரான சில அறிக்கைகளை விட்டுட்டு இருக்கீங்க. இதுக்கும் கூட்டணிக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குமா?
எதுவும் தொடர்பில்லை. கூட்டணி பற்றி என்ன ஒன்றும் முடிவு பண்ணலை, விரைவில் முடிவு பண்ணுவோம்.
இப்போ கடந்த காலங்களைப் போல பாமக வந்து இப்போ அந்த கடந்த காலங்களை பெற்றது போல அந்த இடங்களை வந்து பெற முடியுமா? அதுக்கான சூழல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நம்பிக்கையினுடைய அடிப்படையில் தான் உலகமே இயங்குது. அதனால்
கூட்டணி தொடர்பு இதுவரை யாராவது பேசியிருக்காங்களா? உங்களிடம் நேரடியாகவோ இல்லை தொலைபேசி வாயிலாகவோ?
பேசினாங்க, பேசிகிட்ருக்கோம், பேசுவோம்.
சவுண்டு வரலல்ல?
சில நாட்களுக்கு முன்னாலே 4-5 நாள் விருப்ப மனு வாங்கினோம்.
109.
4109 பேர் விருப்ப மனு தாக்கல் செய்தார்கள். இன்றைக்கு 2-3 நாட்கள், இன்று, நாளை, நாளை மறுநாள் நேர்காணல். விருப்ப மனு பிறகு அவர்களை நேர்காணல் செய்ய இருக்கின்றோம், செய்து வருகிறோம். இன்றைக்கு எத்தனை மாவட்டம்?
13 மாவட்டம்.
13 மாவட்டங்கள் இன்றைக்கு நேர்காணல்.
13 மாவட்டங்களை சார்ந்தவர்கள் கொடுத்த விருப்ப மனுவின் அடிப்படையில் அவர்களை கூப்பிட்டு நேர்காணல் செய்து முடிவெடுக்க இருக்கிறோம்.
ஐயா, தொடர்ந்து கூட்டணி தொடர்பான ஏதாவது முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குங்களா?
கூட்டணி தொடர்பாக என்ன நாங்கள் முடிவு செய்யவில்லை.
ஐயா திமுக
பீகாரை சேர்ந்த.
ஐயா, இப்போ தொடர்ந்து ஐயா 2-3 நாட்களா அதாவது திமுக அரசுக்கு எதிரான சில அறிக்கைகளை விட்டுட்டு இருக்கீங்க. இதுக்கும் கூட்டணிக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குமா?
எதுவும் தொடர்பில்லை. கூட்டணி பற்றி இன்னும் ஒன்றும் முடிவு பண்ணலை. விரைவில் முடிவு பண்ணுவோம்.
இப்போ கடந்த காலங்களைப் போல பாமக வந்து இப்போ அந்த கடந்த காலங்களை பெற்றது போல அந்த இடங்களை வந்து பெற முடியுமா? அதுக்கான சூழல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நம்பிக்கையினுடைய அடிப்படையில் தான் உலகமே இயங்குது. அதனால்
கூட்டணி தொடர்பு இதுவரை யாராவது பேசியிருக்காங்களா? உங்களிடம் நேரடியாகவோ இல்லை தொலைபேசி வாயிலாகவோ?
பேசினாங்க, பேசிகிட்ருக்கோம், பேசுவோம்.